உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா ஒரு உம்பளச்சேரியின இரண்டாம் மீட்டர் கறவை பசுங்க. இந்த பசுவின் கன்று காளை கன்றுங்க. மாடு கன்று இரண்டுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல மாடு, நல்ல நல்ல குணம், நல்ல சாதுவான குணம் உள்ள மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட வழியிலேருந்து நம்ம இந்த மாடு எடுத்திருக்கோங்க. இந்த மாட்டின் ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. நல்ல மாட்டிற்கு நல்ல தெளிவான மடி அமைப்போடு இருக்குங்க. சலங்கை புள்ளியோடு இருக்குது. பின்னாடி முன் பக்கம் எல்லாம் சலங்கை புள்ளிகள் இருக்கும் அங்கங்கே. வடிவால் வெள்ளை இதோட இருக்குங்க இந்த மாடு. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. பால் கறக்கலாம். குழந்தைகள் முதல் கொண்டு இந்த மாட்டை பிடிக்கலாம், பழகலாம். நல்ல கால் கை அழுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட முழு காணொளி பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் இணைச்சிருக்கோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840.